அந்த காட்டில் ஆண்மானும் பெண்மானும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் பெரிய சாலையை கடக்கும்போது வேகமாக வந்த காரு டமார்னு ஆண் மான் மேலே மோத ஸ்பாட்லேயே ஆண்மான் இறந்து போச்சுங்க. தன் துணையை இழந்த பெண்மான் அழுதுகிட்டே இருந்துச்சு. மற்ற விலங்குகளெல்லாம் வந்து பெண்மான்கிட்ட துக்கம் விசாரிச்சாங்க. ஐயோ பாவம், இப்படி கொஞ்சம் வயசுல இறந்து போயிட்டானே, உன்னை தனியாக விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு எல்லாம் வருத்தப்பட்டாங்க. ஆனால் கொஞ்சம் தூரம் தள்ளி நின்று, அவன் நல்லவன் இல்லை போல, ரொம்ப பாவம் பண்ணியிருப்பான் போல, அதனால தான் ஆக்சிடெண்ட்டில் அகால மரணம் அடைஞ்சிட்டான், கடவுள் அடித்து தூக்கிட்டாரு அப்படின்னு குசு குசுன்னு கற்பனையிலே பேசுனாங்கங்க. பெண்மான் காதில் அது விழுந்த உடனே அது ரொம்ப அழுதுருச்சு. இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருந்த புலி, நிறுத்துங்கடா, ஆள் ஆளுக்கு இல்லாத இதெல்லாம் பேசுறீங்க, தன் துணையை இழந்து மனக்கவலையோடு இருக்கிற இந்த மானுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி ஆறுதல் படுத்தணும். இனிமேல் எவனாவது ஏதாவது தப்பாக பேசுனீங்க அடிச்சே கொன்னுடுவேன் என்று கோபத்துடன் கூறியது. எல்லாம் கப்சுப்புன்னு ஆயிட்டாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நாங்கள் எல்லாம் உனக்கு எப்பவுமே துணையாக இருப்போம் என்று புலி கூறிவிட பெண்மான் கொஞ்சம் ஆறுதல் அடைந்ததுங்க. நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில், மனக்கவலை மனிதரின் இருதயத்தை வாட்டும், நல் வார்த்தையோ அவர்களை மகிழ்விக்கும். மனக்கவலை மனிதரின் இருதயத்தை வாட்டும், நல் வார்த்தையோ அவர்களை மகிழ்விக்கும்னு பைபிள் எழுதியிருக்குங்க. அதனால துன்பத்தில் இழப்பில் மனக்கவலையோடு இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை மட்டுமே தாங்க பேசணும். இல்லை வாயை மூடிக்கிட்டு பேசாமல் அமைதியாக இருந்துடணும். Okay friends, bye.